ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பேரளம் ஜங்ஷன் வந்தாச்சு. ஸோ இங்கே பாருங்கள், கிளாம்ப் ஃபுல்லாக போட்டுட்டாங்க. ஸோ அடுத்த ஒயரிங் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஸோ ஒர்க்ஸை பொறுத்த வரைக்கும் செம்ம ஸ்பீடாக தான் போயிட்டுருக்கு. மழையிலையும் ஒர்க் நடந்துட்டு தான் இருக்குது. இப்போ திருநள்ளாறுலையும் விட்ட பார்த்தீங்கன்னா ஒயரிங் ஸ்டார்ட் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இங்கே பாருங்கள், இதெல்லாம் நியூ லைனு, இதுதான் நியூ லைனு. ஸோ முன்னாடி மேலே பாருங்கள், எனக்கு கிளாம்பு எல்லாமே போட்டாங்க. அடுத்தது ஒயரிங் ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ வேலைகள் செம்ம ஸ்பீடாக தான் போயிட்டுருக்கு, பார்த்துக்கோங்க. ஸோ அதுதான் உங்களுக்கு காரைக்குடி போகிற லைனு. ஸோ அவ்வளோதான், பார்த்துக்குவோம். இதுதான் என்னோடய அப்டேட்ஸு. என்னோடய அப்டேட்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ நாங்கள் இதுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரக்குடியில் பொறுத்த வரைக்கும் எர்த் ஒர்க்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இப்போ திருநள்ளாறுலேயும் எர்த் ஒர்க் ஸ்டார்ட் ஒர்க்கும் முடிச்சாச்சு. ஒரு இடத்துல மட்டும்தான் பெண்டிங் இருக்குது, அதையும் இப்போ ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் பண்ணி வந்துட்டுருக்காங்க. ஸோ அங்கேயும் உங்களுக்கு விரைவில் ட்ராக் ஒர்க்ஸ் ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒயரிங் ஒர்க்ஸு காரைக்கால் வந்து திருநள்ளாறு வரைக்கும் ஒயரிங் ஒர்க்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ திருநள்ளாறுலேருந்து அம்பகரத்தூர் இப்போ ட்ராக் ஒர்க்ஸ் ஆரம்பித்து போயிட்டுருக்கு. அம்பகரத்தூர்லேருந்து உங்களுக்கு பேரளம் வரைக்கும் ஒயரிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணி வந்துட்டுருக்காங்க. ஓவராலாக பார்க்கும்போது உங்களுக்கு இந்த மந்த்லேயே முடிகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ மழை இல்லைனாலும் கொஞ்சம் இது மாதிரி கேப் விட்டால் கூட ஒர்க்கு நடந்துட்டு தான் இருக்குது, நடக்காமல் என்றைக்குமே இல்லை. ஸோ இதுதான் ஓவரால் அப்டேட்ஸ். நான் தனியாக உங்களுக்கு காணொலியில் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதுதான் நம்மளோட ஏரியா. ரொம்ப டயர்டாக இருக்குது. ஸோ நம்ம வீட்டுக்கு போய் படுத்து தூங்கணும். ஸோ அம்பகரத்தூர் மட்டும் என்னால் போக முடியல. அந்த போகிற வழியில் குளம் ஃபுல்லாக நம்பிடுச்சு. அதனால் அந்த சைடு எங்களால் போக முடியல. அது நெக்ஸ்ட் அப்டேட்டை நாங்கள் உங்கள்கிட்ட நான் ஃபுல்லாக காமிக்கிறேன். So okay, bye. Thanks for வாட்சிங். Thank you. Hi friends, நம்ம எங்கே வந்துட்டோம்னா பேரளம் கிட்ட வந்துட்டோம். ஸோ இங்கே பாருங்கள், உங்களுக்கு ஹோம் சிக்னலு ஃபுல்லாக எல்லாமே முடிச்சிட்டாங்க. இன்னும் வேலைகள் இருக்குது. இங்கே பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக போயிட்டு இருக்கனால எங்களால் அங்கே போக முடியாது. இல்லைன்னா உங்கள்கிட்ட நான் ஏறி போய் காமிச்சிருப்பேன். ஸோ பார்த்துக்கோங்க. வாங்க அடுத்து அப்படியே போய் பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா பூங்காவூரில் இருக்கோம். ஆக்சுவலாக ட்ராக் ஒர்க் முன்னாடி முடிக்காமல் இருந்தது, இப்போ ஃபுல்லாக முடிச்சுட்டாங்க. இங்கே பாருங்கள். ஸோ இன்னும் ஒயரிங் ஸ்டார்ட்.
ஆமா ஆமா, இழு இழு இழுத்துரு, இல்லைன்னா போகாத, வந்துரு. சைலன்சர் உள்ளே போயிட்டுனா போகாது. ஏன்னா அப்படியே வழி இருந்தா வா,
இப்போ பார்த்துக்கோங்க, ஏன்னா பூங்காவூர் ட்ராக் ஒர்க் ஃபுல்லாக முடிச்சுட்டாங்க.
அப்படியே வழி இருந்தா வா. வேற வழி இருக்காண்ணா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா ஒயரிங் ஒர்க்ஸு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மேனங்குடியில். அடுத்தது கந்தன்குடி கிட்டக்க வந்துடுவாங்க. இதுக்கு மேலே என்னங்க வேணும் சொல்லுங்கள் பார்ப்போம். அவ்வளோ ஸ்பீடாக தான் ஒர்க்கு போயிட்டுருக்கு. ஒவ்வொரு ஸ்டேஜாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே ஒரு புது போஸ்ட் ஒன்று வருது.
ஸோ பாருங்கள், இந்த ஒயரிங் ஃபுல்லாக ஸ்ட்ரெச் பண்ணிட்டாங்க. ஸோ மேனாங்குடியில் நம்ம பார்க்குறது கந்தன்குடிக்கு அடுத்தது வந்துடுறாங்க. அப்படியே அம்பகரத்தூர் முடிச்சிருவாங்க போல். என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. நாங்கள் சும்மா எதிர்ச்சியாக வந்து பார்த்தோம். சரி நான் போவேணான்னு சரி கிளாம்பு தான் போட்டிருப்பாங்கன்னு நினச்சி வந்தோம். ஃபுல்லாக ஒயரிங் முடிச்சிட்டாங்க. வாங்க நம்ம அப்படியே அடுத்து ஒரும்பி பார்த்துருவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கந்தன்குடிக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக மேலே எல்லாம் ஃபுல்லாக ஃபிட்டிங் பண்ணிட்டாங்க. அடுத்தது ஒயரிங் ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதான் எல்சி. ஸோ இந்த இடத்துல இன்னும் ஆரம்பிக்கல, இப்போ ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ அதுக்கான கிளாம்ப் தான் சுட்டிருக்காங்க. ஸோ அது அம்பகரத்தூரில் எங்களால் போக முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா குளம் வந்து ஃபுல்லாகிடுச்சு தண்ணி. அதனால் அந்த சைடு நம்மளால் போய் பார்க்க முடியல. ஸ்டேஷனை போய் பார்க்கணும்னு நினச்சிட்டு தான் போனோம். குளம் ஃபுல்லாக இருக்கனால அந்த இடத்துல எங்களால் போக முடியல. அதனால் கந்தன்குடிக்கு வந்துட்டோம். ஸோ இது மேலே ஃபுல்லாக இது ஃபிட்டிங் பண்ணிட்டாங்க. அடுத்தது ஒயரிங் ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ வாங்க நம்ம அப்படியே மேனங்குடியும் பார்த்துருவோம், ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு போயிடும். ஸோ இதுதான் பைபாஸ் ரோடு உங்களுக்கு. ஸோ இந்த இடத்துல ஃபுல்லாக ஒயரிங் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இது வந்து நீங்கள் எப்படியே நிறையா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காரைக்கால் சைடு. ஸோ அங்கே ஃபுல்லாக ஒயரிங் முடிச்சிட்டாங்க. காரைக்கால் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து up to Thirunallar railway station before வரைக்கும், ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் பிஃபோர் வரைக்கும் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க ஒயரிங்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தான் தெரியும் மேலே. ஸோ ட்ராக்கு போட்டு முன்னாடியே ஒயரிங் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கு மேலே நம்ம என்ன சொல்கிறது நீங்களே சொல்லுங்கள். ஸோ ஒர்க்கு ஒவ்வொருத்தரையும் ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. ஸோ பாருங்கள், எல்லாம் ஃபுல்லாக இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு பைபாஸு. ஸோ அந்த 4-வே ரோடு கிட்ட மட்டும் அதுவும் முடிச்சிட்டாங்க, ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ரயில்வே ஸ்டேஷன் பிஃபோர் வரைக்கும் உங்களுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இதுதாங்க என்னோட அப்டேட்டு. நம்ம அப்படியே டுவர்ட்ஸ் பேரளம் சைடில் என்னன்னு போய் பார்ப்போம். பார்த்துக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம திருநள்ளாறு தாண்டி வந்துட்டோம். ஒயரிங் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க பாருங்கள். ஸோ ஒயரிங் ஃபுல்லாக அந்த சைடு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. Up to Thirunallar railway station before வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க ஒயரிங்கு. இங்கே ஒரு ஆறு பாருங்க, இந்த ஆற்றுல தண்ணி எப்படி போகிறோன்னு பாருங்கள், ஃபுல்லாக போயிட்டுருக்கு. ஸோ இங்கே பாருங்கள், ஒயரிங் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இந்த இடம் இப்போ தான் ஆர்யூபி முடிச்சிருக்காங்க. ஸோ ட்ராக்கை எடுத்திருக்காங்க திருப்பியும். இங்கே ஆர்யூபி முடிச்சதுனால அதனால் ஃபுல்லாக முடிச்சிடும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு வந்தாச்சு. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம காமிச்சிருந்தோம். இப்போ அந்த சைடில் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்கள். இங்கே ஃபுல்லாக மேட்ச் ஃபில் பண்ணியாச்சு.
ஸோ அங்கே ஃபுல்லாக அதுக்கு ட்ராக்கு கம்ப்ளீட் ஆகிருக்கு. இது வந்து டுவர்ட்ஸ் காரைக்கால். ஸோ உங்களுக்கு ஜங்ஷன் பாக்ஸ் எல்லாம் வச்சுட்டாங்க. நான் உங்க அந்த சைடு காமிக்கிறேன். ஜங்ஷன் பாக்ஸ் வச்சுட்டாங்க, பார்த்துக்கோங்க. போன வாட்டி எல்லாம் எதுவும் வைக்கல, இந்த வாட்டி ஃபஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டாங்க. ஸோ அங்கே பாருங்க, ஜல்லிக்கல்லும் கொட்டியாச்சு. ஸோ இந்த இடத்துல மேக்ஸும் வச்சுட்டாங்க. ஸோ இங்கேருந்து உங்களுக்கு ஸ்லீப்பர் வச்சு போயிடுவாங்க. இன்னும் தண்டவாளம் வைக்கல, அடுத்ததெல்லாம் வைப்பாங்க. ஸோ பார்த்துக்கோங்க, அதுதான் திருநள்ளாறு ரயில்வே ஸ்டேஷனு. ஸோ இங்கே ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மேட்ச்சு ஃபுல்லாக வச்சுட்டாங்க. அந்த ஸ்டேஷன் பிஃபோர் வரைக்கும் வச்சுருக்காங்க. அந்த ஸ்டேஷனுக்குள்ளே வரல. அடுத்த அப்டேட்ஸில் பார்க்கலாம். ஸோ இதுதான் உங்களுக்கு ரோடு, திருநள்ளாறு போகிற ரோடு. அங்கே தான் ரயில்வே ஸ்டேஷனு. ஸோ இங்கே வரைக்கும் ஜல்லிக்கல்லு கொட்டியிருக்காங்க. இது வந்து 14/12/2024 அப்டேட்ஸு. ஜான்வரியில் கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு மார்ச்சில் அஸ் யூஷுவல் ட்ரெயின் ஸ்டார்ட் ஆயிரும். ஃபிப்ரவரியே ஸ்டார்ட் ஆயிரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. 2026 தான் சொல்கிறாங்க, அதான் நம்புற மாதிரியும் கிடையாது. ஒர்க்கு வந்து ஆல்மோஸ்ட் மழை இல்லைன்னா நம்ம முடிஞ்சிருக்கோம். சில இடத்துல மட்டும் வேலை நடந்துகிட்ருக்கு. நம்ம அப்படியே போய் பார்ப்போம். ஸோ உங்களுக்கு பார்த்துக்கோங்க, ஜங்ஷன் பாக்ஸ் வச்சாச்சு. ஸோ இங்கேயும் ஜங்ஷன் பாக்ஸ் வச்சுட்டாங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஓகே, நம்ம வாங்க அடுத்த ஒரு போய் பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூரக்குடியில் இருக்கோம். சூரக்குடியில் இருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எர்த்ஒர்க்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ போஸ்ட்டும் வச்சுருக்க எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ இன்றைக்கி வேலை நடக்கலை. ஆக்சுவலாக நான் வந்து போன மாதம் 19ஆம் தேதி அன்றைக்கி நான் அப்டேட் பண்ணேன். திருப்பியும் நம்ம இப்போ தான் அப்டேட் பண்ணுறோம். டிசம்பர் 14ஆம் தேதி அப்டேட் பண்ணுறேன். ஸோ அங்கே ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. எர்த்ஒர்க்ஸ் ஃபுல்லாக முடிச்சாச்சு. இதெல்லாம் சில பேர் வந்து 2026 முடியுங்கிறாங்க. ஒர்க்ஸு வந்து நல்லா ஃபாஸ்ட்டாக தாங்க போயிட்டுருக்கு. ஸோ இதான் முன்னாடியே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. அடுத்து ட்ராக் ஒர்க் ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அதுதான் பத்துக்குடி ரயில்வே ஸ்டேஷனு. அவங்க ஃபுல்லாக எர்த்ஒர்க்ஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. நம்ம போன வாட்டி இந்த இடத்துல பேலன்ஸ் வச்சுருந்தாங்க, ஃபுல்லாக முடிச்சுட்டாங்க. ஸோ இது ஒரு சந்தோஷமான விஷயம். ஸோ இதை அடுத்து ட்ராக் ஒர்க் ஆரம்பிச்சிடுவாங்க.
ஜான்வரியில் இது முடிச்சிடுவாங்க, கம்ப்ளீட் பண்ணிடுவாங்க. எழுதி வச்சுக்கோங்க. ஸோ பார்த்துக்கோங்க, அந்த இடத்துல ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக நான் இப்போ நம்ம வந்து இங்கே சைடில் நம்ம கவர் பண்ணிட்டு வரோம். காரம் ஆல்ரெடி அந்த சைடு கவர் பண்ணிட்டோம். ஸோ அதனால் நாங்கள் இப்போ சூரக்குடியிலேருந்து இப்போ அடுத்து திருநள்ளாறு பார்க்க போகிறோம். அப்படியே பார்த்துட்டு திருநள்ளாறுலேருந்து காரைக்கால் ஆல்ரெடி முடிச்சாச்சு. அதை ஆல்ரெடி நான் அப்டேட் பண்ணிட்டேன். அதனால் இது இப்போலேருந்து நம்ம கவர் பண்ணிட்டு வரோம், நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த ரயில்வே ஸ்டேஷன் வேணால் இங்கே ஃபுல்லாக எர்த்ஒர்க்ஸ் ஃபுல்லாக முடிச்சிட்டாங்க. இதுக்கு அடுத்தது ஒரு ரோட்டோட திருப்பி விட்டுட்டு, ஏன்னா பார்த்தீங்கன்னா தெரியும் மழை பெஞ்சிருக்கிறதுனால தண்ணியாக தேங்கி நிற்கிது. ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறம் ரோட்டோட விட்டுட்டு உங்களுக்கு ட்ராக் ஒர்க்ஸு ஆரம்பிச்சிடுவாங்க, பார்த்துக்கோங்க. வாங்க நம்ம அடுத்தது போய் பார்ப்போம்.